அது ஒரு பேப்பர் கூட இல்லாமல் பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதை ட்ரை பண்ணுறேன், கரெக்டாக போகுதா பார்ப்போம். இது நல்லா போணுச்சுன்னா ரெகுலராக இதே கூட ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்தோடனே எப்படா பேசுவோம் எப்படா பேசுன்னு கேட்டாங்க. நான் கூட பயங்கர ஆர்வமாக இருக்காங்களோன்னு நினச்சேன். பேச ஆரம்பிச்சுட்டு வெளில போயிட்டாங்க. ஓ, இதுக்கு தான் கேட்டிருக்காங்க போல இருக்கு. ஒரு ராசி கட்டம் போட்டுக்கோங்க. அதில் லக்கணத்தில் வந்து கன்னியா லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய் போட்டுக்கோங்க. லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான் லக்கணத்துக்கு 11ல போட்டுக்கோங்க. லக்கணாதிபதி சூரியனும் புதனும் மீனத்தில் போட்டுக்கோங்க. சுக்கிரன் மேஷத்தில் போட்டுக்கோங்க. இவங்க டேட் ஆஃப் பர்த் வந்து 1992, மாதம் கரெக்டாக ஞாபகம் இல்லை. சமீபத்தில் ஜாதகம் பார்த்தாங்க. கேரளாவில் அவங்க வந்து எஸ்ஐயா இருக்காங்க. லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி சனி வந்து 5லயே போட்டுக்கோங்க. கூடவே ராகு, அதே மாதிரி 11ல குருவோட கேது. இவங்க 92ல பிறந்தவங்க. டேட்டு மட்டும் கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஒன்று 91 லாஸ்ட்டாக இருப்பாங்க, இல்லை 92 பிகினிங்காக இருப்பாங்க. மார்ச் மாதம். இவங்களுடைய கதையை சொல்கிறேன் கேளுங்க. இப்போ லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி புதன், 5ஆம் அதிபதி யாரு? சனியா? அப்போ அந்த சனி பகவான் லக்கணத்துக்கு ஆட்சி பெற்று இருக்கா? லக்கணாதிபதி புதனை மூன்றாம் பார்வையாக பார்க்குறாங்களா? நீசமடைந்த புதனை சனி பகவான் பார்த்தால் காதல் திருமணமா? இவங்க லைஃப் காதல் திருமணம். ரெண்டு பேரும் ஈக்குவலாக லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பேங்க்ல ஒரு ஸ்டாஃப், கேரளா, ரெண்டு பேருமே கேரளா. இவங்க வந்து எஸ்ஐ வேலை கிடைக்குது, எஸ்ஐ ஜாயின் பண்ணுறாங்க. கல்யாணம் ஆகுது, குழந்தை இன்னும் லேட் ஆகுது. 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால குழந்தை ஒரு 3 வருஷமா இல்லை. கரெக்டாக குரு தசை வருது. குரு புத்தியில ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் நார்த் இந்தியாவிலேருந்து அங்கே போஸ்டிங் வராரு. அது ஊர் பேர் சொல்ல வேண்டாம். அவர் கேரளாவுக்கு வராரு. இவங்க கொஞ்சம் ஃபேராக அழகாக இருப்பாங்க. அவரும் நல்லா ஹைட்டாக வாட்ட சாட்டமாக இருக்காங்க, உயர் அதிகாரி. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க. அவர் எஸ்பி ரேங்க்ல இருக்காங்க, இவங்க வந்து எஸ்ஐ ரேங்க்ல இருக்காங்க. ஒரு சூழ்நிலையில நம்பர் வாங்குறாங்க, பேசிக்கிறாங்க, பழகுறாங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் கொஞ்சம் ப்ராப்ளம், ஃபெயிலியராக டிவோர்ஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவர் வந்து இந்த அம்மாவுக்கு ப்ரப்போஸ் பண்றாரு. நியாயமா இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கு, இல்லைங்க சார் நாங்கள் உங்களை அப்படி பார்க்கலன்னு தானே சொல்லியிருக்கணும். இந்த அம்மா நம்ம வீட்டுக்காரோட ஒரு எஸ்பியா இருக்காரு, எப்படியும் இளம் வயசு, ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் ஆகி வந்திருக்காரு. இவர் டிஜிபி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு வீட்டுக்கார சண்டை ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இவர் ப்ரப்போஸ் பண்ணதான் பிரச்சனையே. 2 வாரத்தில் இதை நல்லா திங்க் பண்ணி நம்ம ஹை வேல்யூ பர்சனை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு விலகி போயிடுச்சு. திருமணத்துக்கு பிறகு காதல் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. ஹை வேல்யூ பர்சன் கிடைச்ச உடனே லோ வேல்யூ பர்சனை விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல, உபய லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி ஆட்சி உச்சமா போனாங்கன்னு, இந்த லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி உச்சமா இருக்காங்களா? இதுவே லக்கணத்திலேயே புதன் உச்சமா இருந்திருந்தா அந்த ப்ரொபோசலை நிராகரிச்சிருப்பாங்க.
அதாவது உபயலக்கணங்களுக்கு திருமண வாழ்க்கை கெடுறதுக்கு முக்கியமான காரணமே லக்னாதிபதி வீக்கா இருக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி வீக்கா இருக்கு, ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்குன்னா வரக்கூடிய ஜாதகம் இருக்குல்ல. இப்ப உதாரணத்துக்கு நம்ம கிளைண்ட் ஒருத்தர் இருக்கார். இப்ப அவங்க ஜாதகம் நம்மகிட்ட இப்ப இவங்க இருக்காங்கன்னா அவங்க சிஸ்டரோட ஜாதகத்தை என்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க ஜாதகத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னா அப்ப வீட்டுக்காரரு ப்ராப்ளம்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்ப அவரோட ஜாதகத்துல லக்னாதிபதி நீசம், ரெண்டாம் அதிபதி வீக்கா இருக்கிற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிச்சா இவங்களை விட்டு போவாங்களா? கண்டிப்பா போவாங்க. இதுவே அவருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, லக்னாதிபதி பலமா இருக்கு, ரெண்டாம் அதிபதி பலமா இருக்கு, அவங்கள மேட்ச் பண்ணா இவங்களுக்கு வேற பக்கம் எண்ணம் தோணாது. புரியுதுங்களா? இதுவே சுக்கிரன் பாதிப்படைந்தால் திருமண வாழ்க்கையில தாம்பத்திய சுகம் பற்றாக்குறையால வெளியில பார்ப்பாங்க. ஆமாங்க ஐயா, ரைட். இந்த கேள்விக்கு பதில் புரிஞ்சுதுங்களா? அடுத்து நாலாவது கேள்வி. மைக்ல கேளுங்க, பேசுங்க
நீங்க சொன்னது மாதிரி எனக்கு மதம் மாதிரி கண்ணில் கண்.
அண்ணா. மைக்ல பேசுனா தான் எல்லாருக்கும் கேட்கும்.
ஹலோ
Hello hello, checking checking checking.
hello Hello, நான் எனக்கு கண்ணில் கண் தானுங்க. நமக்கு குரு கடகத்தில் தான் உச்சந்தான், வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்குது.
வர்க்கோத்தமம்.
அப்புறம் சுக்கிரன் ரிஷபத்திலிருந்து அது வர்க்கோத்தமம்.
ஆ
புதன் மீனத்திலிருந்து நீச்சம், அதில் சனியும் இருக்குது.
ஆ ஆ ஆ.
சூரியன் உச்சம் ஆச்சுங்களா. லக்னத்தில் செவ்வாய் வக்ர வர்க்கம்.
சரி, விஷயத்துக்கு சொல்லுங்க ஷார்ட்டா.
கணவன் மனைவி பிரிஞ்சு 2 வருஷம், 12 வருஷம் ஆச்சு.
ஐயோ அண்ணா, உங்க கஷ்டமா இருக்கு எனக்கு. அப்ப நான் என்ன பிரச்சனை சொல்லணும் அதே பிரச்சனை தான் ஒரு ஜாதகத்தில் இருக்கான். 12 வருஷமா திருமணமாய் பிரிஞ்சிருக்கேன்றாரு. அது இந்த மாதிரி பொது வெளியில இப்போ பர்சனல் பேசாதீங்க, நான் கஷ்டமா இருக்கு எனக்கு கேட்கறதுக்கு.
இது
அதாவது நான் சொன்னது கரெக்டுன்ற அந்த இடத்துல சந்தோஷப்பட முடியல. பாசிட்டிவா ஒரு விஷயம் சொல்லி சொன்னீங்கன்னா கிளாப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இந்த விஷயத்தை கேட்க கஷ்டமா இருக்கு. இப்போ நீங்க கல்யாணம் பண்ணும் பொழுது நீங்க என்ன பண்ணிருக்கணும், லக்கணத்துக்கு உங்களுக்கு 7ஆம் இடம் வீக்கா இருக்கு, கூட சனி வேற இருக்கு. அப்ப ஏஜ் டிஃபரன்ஸ்ல கல்யாணம் பண்ணிருப்பீங்க. 4 வருஷம் 5 வருஷத்துல எவ்வளவு வருஷம் கல்யாணம் பண்ணீங்க?
ரெண்டே
உங்களுக்கும் ஒய்ஃபுக்கும் எவ்வளவு டிஃபரெண்ட்? மினிமம் 3 வருஷம் இருந்துச்சா?
இல்லை, அவங்க ஏழாம் இடத்துல சனி இருக்கிறனால என்னை விட 3 வயசு பெரியவங்க.
அதை தாங்க இப்ப நானும் சொல்றேன், 3 வருஷம் ஏஜ் டிஃபரன்ஸ்ல கல்யாணம் பண்ணிருப்பீங்கட்டு.
அவங்க ஜாதகம் வந்து 3 வருஷம் கம்மின்னு கொடுத்துருக்காங்க. நான் என்ற 67, அவங்க 70 தான் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே ரைட், எனக்கு புரியுது, நம்ம தனியா பேசலாம்.
ஜாதகம் ஏமா.
ஏன்னா பொது வெளியில கஷ்டத்தை பேச வேண்டாம். அடுத்த கேள்வி. மாமா மாமா ஒரு துண்டு சீட்டு கூட எல்லாம் பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் இந்த மாதிரி நான் பேசுனதே கிடையாது. எப்பயுமே ஒரு ப்ரிப்பரேஷன் போயிட்டு தான் இருப்பேன். அது நான் பார்த்து பேசினாலும் நான் வீட்டுல இருந்து எழுதிட்டு போறது தான் பேசுவேன், அடுத்தவங்க பேசுனதை பேச முடியாது இல்லையா? நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருமண விவாகரத்து ஜாதகத்தை பேசினேன். கிட்டத்தட்ட என்கிட்ட இருக்கிற 110 விவாகரத்து ஜாதகத்துல ஒரு 60 ஜாதகம் எடுத்துட்டு போனேன். பட் பேசுனது என்னவோ ஒரு 20 தான் பேச முடிஞ்சது, டைம் பத்தல. பட் என்னுடைய விஷயத்தை நம்ம டீட்டெயில்டாக பேசும்போது தானே புரியும். நிறைய உதாரணங்கள் சொல்லல. இப்போ ஒரு உதாரணம் சொன்னதுக்கு அவர் ஆமா எனக்கு அப்படிதான் இருக்குன்றாரு. ரைட், அடுத்த கேள்வி.
வணக்கம் சார்.
அவங்க தான் கேட்டாங்க எப்ப பேசுவீங்கன்னாங்க.
சாது ஆவறதுக்கு எந்த ராசி எந்த லக்னத்துல இருந்தா சன்னியாசி ஆவாங்க, சாதுவா இருப்பாங்கன்னுட்டு.
எந்திரிச்சு நின்னு பேசுங்கம்மா. அம்மா நீங்க பேசுனது எனக்கு எதுவுமே புரியலம்மா.
சாது சன்னியாசி ஆவறதுக்கு
ராகு சன்னியாசியா? ஏமா நீங்க வேற. ஒருத்தர் வந்து கிட்ட வந்து சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் காது ரெண்டு காதும் பிரச்சனை.
சாது சன்னியாசி ஆவறதுக்கு எந்த ராசி எந்த லக்னம்?
ஓகே ஓகே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புரியுது புரியுது. சாது சன்னியாசி ஆகக்கூடிய யோகம் என்னன்றாங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி இது வந்து 1000 ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகம் தான் வரும். இந்த மாதிரி கேஸ்லாம் 1000 ஜாதகம் 2000 ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகம் தான் இந்த மாதிரி வரும். அதாவது லக்ன அதிபதி கேதுவோட நட்சத்திரத்தில் நின்று அந்த ஜாதகத்தில் கேது தனியாக ஏழாம் அதிபதியுடனோ அல்லது ஏழாம் பாவத்துடனோ தொடர்பு கொண்டால் இவருக்கு திருமண வாழ்க்கையில் பற்று இருக்காது. மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. லக்ன அதிபதி 12 லக்கணத்தில் எந்த லக்கணம் இருந்தாலும் சரி, லக்ன அதிபதி கேதுவோட நட்சத்திரத்தில் நின்று அந்த லக்னாதிபதி ராகுவோட தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ இல்லாமல் இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த ஆசைன்ற எண்ணம் வராது. சூரியனோட இருக்கலாம், தப்பு கிடையாது. அந்த லக்னாதிபதி கேது நட்சத்திரத்தில் இருந்து அந்த ஜாதகத்தில் கேது ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தோ அல்லது ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஏழாம் பாவத்துடன் தொடர்பு கொண்டாலோ அவர்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் சரி பொருளாதார வாழ்க்கையிலும் பற்று இருக்காது. அவங்க அந்த வாலிப வயசுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணா இருந்தா 25 வயசுல இருந்து 55 வயசு முக்கியமான வயசுங்க. அதுலதான் அவங்களுக்கு கல்யாணம், குடும்பம், செக்ஸுவல் லைஃபு, வீடு, பணம் சம்பாதிக்கிறது, வேலை, குழந்தை, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது வேலையில உத்தியோகம் எல்லாமே செட்டில் ஆகிறது இந்த டைம் தான். அந்த டைம்ல கேதுவோட நட்சத்திரத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்து அடுத்தடுத்த தசா புத்தியா வந்தா அவங்க முழுமையா துறவரம் போறாங்க. கேள்விக்கு புரியுதாம்மா? ஸோ இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இது சுக்கிரன் சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா இவங்க கார்பரேட் சாமியாரா போவாங்க. ஜக்கி வாசுதேவ் மாதிரி, தலைவர் நித்யானந்தா மாதிரி பொருளாதாரத்திலையும் தன்னிறைவு அடைவாங்க. அது இல்லை அப்படின்னா கோயில்ல காசிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியில வந்திருப்பாங்க. திருவண்ணாமலையில அந்த மாதிரி ரோடு கிரிவலம் சுத்தி இருப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க. புரியுதுங்களா? அடுத்த கேள்வி.
கின்னஸ் சாதனை படைக்க எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும், எந்த மாதிரியான ஜாதகம் இருக்கணும்?
இது வரைக்கும் கின்னஸ் சாதனை படைத்த யாரும் என்கிட்ட ஜாதகம் பார்க்கல, அதனால இந்த கேள்வி எனக்கு தெரியல. இல்ல தெரியாம நம்ம எப்படி சொல்ல முடியும்? என்கிட்ட யாராவது கின்னஸ் சாதனை படுத்தவங்க ஜாதகம் பார்த்திருந்தா நான் கண்டிப்பா அதை வந்து ஒரு தனியா எடுத்து வச்சிருப்பேன், நம்ம அதை வச்சு சொல்லலாம்.
இல்ல, பேர் புகழ் பிரபலமா ஆகிறதுக்கு எந்த மாதிரி ஜாதகம் இருக்கணும்?
இது நியாயமான கேள்வி. அதாவது ஐந்தாம் பாவம் என்பது உள்ளூர் புகழ்.
ஐந்தாம் பாவம் என்பது உள்ளூர் புகழ், ஒன்பதாம் பாவம் என்பது உலகளாவிய புகழ். இப்போ ஒருத்தருக்கு ஒன்பதாம் பாவம், இப்போ உதாரணத்துக்கு இப்போ சொல்லணும்னா, இப்போ இங்கே சேலத்தில் ஒரு டாக்டர் இருக்கார், நாகராஜின்னு சொல்லிட்டு. அவர் வந்து குகையில் இருக்கார். நான் அவர்கிட்ட தான் மெடிசன் பார்ப்பேன். அற்புதமான டாக்டர். அவரை எல்லாருக்குமே தெரியும், சேலத்தில் எல்லாருக்குமே தெரியும். பயங்கர சப்ஜெக்ட் நாலேஜ் அதிகம். இப்போ அதே டாக்டர் காமராஜ் இருக்காரு, அவரை தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒன்பதாம் பாவம் ஒருத்தருக்கு அதிகமான சுபத்துவம், அதாவது லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி லக்கணாதிபதியுடன் தொடர்பு கொண்டு நல்ல நிலையில் தொடர்பு கொண்டு அந்த ஒன்பதாம் அதிபதி லக்கணத்தினுடைய அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரத்திலே நின்று குரு பார்வை சூரியன் பார்வை இருந்தால் அவருக்கு உலக புகழ் கிடைக்கும். அதுவே அஞ்சாம் அதிபதி சம்பந்தப்பட்டால் உள்ளூர் புகழ் கிடைக்கும். இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகம் போட்டுக்கோங்க, ஒரு லக்கணம் கன்னியா, இது சிம்ம லக்கணம் போட்டுக்கோங்க. போடுங்க ஐயா, என்னது கட்டம் போடலீங்க ஐயா. இப்போ சிம்ம லக்கணம் போட்டுக்கோங்க. அந்த லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதி யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் அந்த ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட, அதாவது ஒரு 3 கிரகத்துக்கு மேல இருந்தா அவங்க கண்டிப்பா புகழடைவாங்க. ஆனா அந்த கிரகங்கள் 2, 6, 10 சம்பந்தப்பட்டா அந்த புகழால காசு வரும், இல்லைன்னா பிரயோஜனம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ புகழோட சம்பாதிக்காதவங்க நான் சொல்றேனே, இப்போ எக்ஸாம்பிள், இப்போ சாலமன் பாப்பையா சார் தெரியும், அவரை எல்லாருக்குமே தெரியும். அவர் டிவியில ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்காரு. அந்த புகழால அவரால் வருமானம் பண்ண முடியுமா? மீறி போனா வருஷத்துக்கு ஒரு 4 பட்டிமன்றம் 5 பட்டிமன்றம் போவாங்க. ஆனா அதுல பெருசா வருமானம் வராது. ஆனா ஒரு சினிமால அதே அளவுக்கு புகழ் இருந்தா அவருக்கு வருமானம் வந்திருக்கும்ல. அந்த புகழேங்க அந்த ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரத்திலே கிரகங்கள் இருந்தாலும் அது பணப்பிரபன்னு சொல்லக்கூடிய 2, 6, 10 கூட சம்பந்தம் இருக்கணும். லக்னாதிபதியோட சம்பந்தம் இருந்தா தான் அது காசா பண்ண முடியும்.